ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம பொதுவாக ஆலயங்களுக்கு சென்றாலே அங்கே உள்ள கடைகளில் பார்த்தீங்கன்னா கயிறுகள் விற்பாங்க. அந்த கயிறுகளை நம்ம கையில் கட்டுறோம். அதனால் என்ன நமக்கு நன்மைகள் ஏற்படும், அந்த கயிறை நம்ம எத்தனை நாள் வரைய கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் இதில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே இருக்கின்ற நண்பர்கள் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கு ஆதரவு தெரிவித்து வருவதற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. எல்லா ஆலயத்திற்குமே ஒவ்வொரு தனி சிறப்பானது இருக்கும். அந்தந்த கோயிலில் பிரசாதம் அப்படின்னு வழங்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் லட்டு கொடுப்பாங்க, பழனியில் பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க. இவ்வாறான கோயில்களில் பிரசாதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு உணவுப் பொருளாக கிடைக்கும். ஆனால் நம்ம கைகளில் அணிகின்ற அந்த கயிறுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. இந்த கயிறுகள் பார்த்தீங்கன்னா கருப்பு கயிறு, சிவப்பு கலரில் இருக்கும், இல்லை மஞ்சள் கலரில் கூட கயிறுகள் இருக்கும். நீங்கள் எந்த கயிறு ஆலயத்திற்கு சென்று வாங்கினாலுமே அந்த கயிறுகளில் பார்த்தீங்கன்னா 5 முடிச்சு போடுவது தான் சிறப்பான விஷயம். எதனால் பார்த்தீங்கன்னா இந்த 5 முடிச்சுகளும் நம்மளுடைய 5 நிலைகளை குறிக்கின்றது. அதாவது ஆசை, ஆணவம், பொறாமை, கோபம், காமம் போன்ற இந்த உணர்வுகளை நம்மளுடைய உடல்லிருந்து நீக்கி அதை சிறக்க வைப்பதற்கான இந்த 5 முடிச்சுகளை நம்ம இந்த கயிறின் மூலமாக நம்ம உடலில் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. அதனால் நம்ம கயிறு கட்டுறோம்னா அந்த கயிறில் இவ்வளவு தன்மைகள் மகிமைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏதோ கோயிலுக்கு போகிறோம், கொடுக்குறாங்க, நம்ம கயிறை கட்டிக்கிறோம் அப்படிங்கிறத தவிர்த்து நம்ம அதை கட்டும் பொழுதே இவ்வாறான ஆசைகளெல்லாம் நம்மிடமிருந்து நீங்கிவிடும் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியோடு அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த கயிறானதை நம்ம கட்டும் பொழுது அது இன்னும் நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்ற விருப்பத்தை நிறைவேற வேண்டும் அப்படின்னு மனதிற்குள் நினைத்து கொண்டு கூட நம்மளுடைய அந்த தெய்வீக இறைவனோட அருள் பெற்ற அந்த கயிறை கைகளில் கட்டுவதும் உண்டு. அதை தவிர சிலர் தங்களிடம் தீய சக்திகள் அண்டக்கூடாது, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு அந்த கயிறை கட்டுபவர்களும் இருக்கின்றனர். அப்படி நாம் கட்டிக்கொள்ளும் கயிறை எத்தனை நாட்கள் வரை கட்டியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் வரை நம்ம கட்டியிருக்கலாம். அதாவது இப்போ நம்ம கைகளில் இப்போ ஒரு ஆலயத்திற்கு செல்கிறோம், அங்கே நல்லா பூஜித்து ஒரு கயிறானதை நல்ல மந்திரங்கள் எல்லாமே செய்து அங்கே உள்ள ஆலயத்தில் நம்ம அந்த கயிறானதை வாங்கி கட்டிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாள் அந்த கயிறானதை நம்ம கட்டி முடித்ததுக்கப்புறம் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கயிறை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ அதை அப்படியே நம்ம விட்டுறணுமே தவிர அதை கீழே யாரும் காலில் படுத்த மாதிரி நம்ம போட்டு விட்டு அதை சும்மா கலட்டி நம்ம எங்கிட்டும் தூக்கி எறிஞ்சு விடக்கூடாது. எப்பொழுதுமே இறைவனிடமிருந்து பெறுகின்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி அதை நம்ம துச்சமாக நினைத்து கொண்டு கீழே எங்கிட்டாவது போட்டு விடுவது இல்லை எங்கிட்டாவது நம்ம வச்சுட்டு வந்துடுறது அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாது.
ஏன்னா நமக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை நம்ம இவ்வாறு தான் தவறு விட்டு வருகிறோம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையிலே இவ்வாறு புரிந்து கொள்கிறோம். இப்போ இறைவனிடத்திலிருந்து வாங்கிட்டு வருகின்ற அந்த வரத்தையும் நம்ம வைத்து விட்டு வரோம்னா வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதையும் நம்ம இந்த மாதிரி தான் தவற விட்டு வருவோம் அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ளணும். எப்பொழுதுமே எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் செயலாற்றலும் நம்மளுடைய அந்த தன்னம்பிக்கையும் அதிகமாக இருந்தால் தான் நம்மளால் முன்னேறி செல்ல முடியும். எது செய்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் செய்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் முழு ஈடுபாடு இருக்காது, அதில் நமக்கு பெரிதாக வெற்றியும் இருக்காது. அதனால் எல்லாத்துலேயுமே சுறுசுறுப்போடு செயல்படும் பொழுது தான் அதில் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப நமக்குள்ளே உரைத்து கொண்டு செயலாற்றும் பொழுது தான் நம்மளுக்கான அந்த வெற்றியானது அதில் நம்மளுக்கு கிடைக்கப்பெறும். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம கயிறு கட்டுவதும் அந்த காப்பு அணிவதுமே நம்மளுக்கு நம்மளுடைய உடலில் அந்த கைகள் கிட்ட இருக்கிற அந்த மணிக்கட்டுக்கு ஒரு சிறந்த ஒரு துடிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. நம் உடலில் பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் பல்வேறு முடிச்சுகள் காணப்படுகின்றன. அவ்வாறாக காணப்படும் முடிச்சுகளில் முக்கியமான முடிச்சாக விளங்குவது தான் நம்மளுடைய அந்த மணிக்கட்டு பகுதி. நம்ம கைகளில் இருக்கிற அந்த மணிக்கட்டை பிடிச்சி தான் அன்றைய காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள மருத்துவங்கள் அப்படிங்கிறது பெரிதாக கிடையவே கிடையாது. அதை மணிக்கட்டை பிடிச்சி அந்த துடிப்பின் காரணமாக தான் இவர்களுக்கு என்ன வியாதி என்ன பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிற அந்த நோயை கண்டுபிடித்தது வழக்கமாக இருந்தது. இதயத்தின் துடிப்பினை அறிய நாடி பிடித்து பார்க்கும் இடத்தில்தான் நாம் கயிறு கட்டுகிறோம். இவ்விடத்தில் கயிறு மற்றும் காப்பு போன்றவை அணிவதனால் நம்மளுடைய நாடியின் இயக்கம் சீராகிறது. உடல் ரீதியாக மட்டுமின்றி நம்மளுடைய மன ரீதியாகவும் நம்மளுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே சிந்தனைகளும் சீராகின்றன அப்படிங்கிறதான் உண்மையான கருத்து. இப்போ தான் நவீன வளர்ச்சியானது இப்போ பார்த்திங்கன்னா டெக்னாலஜிலாம் வளர்ந்து ஆஸ்பத்திரி அது இதுன்னு வந்திருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் இந்த எதுவுமே நாட்டு மருத்துவம் வேறு மருத்துவம் அப்படிங்கிறதே உடல் காய்ச்சல் எது ஏற்பட்டாலுமே அவர்களுக்கு சீராகி விடுகிறது. அந்த காலத்தில் நோய்வாய்ப்பட்டு எதுவுமே கிடப்பது கிடையாது. ஏன்? அதற்கான காரணம் அன்றைய வாழ்க்கை முறையிலிருந்து இன்றைய வாழ்க்கை முறை நம்மளுக்கு மாறுபட்டு இருப்பதனால தான். அதனால் அன்றைய காலத்தில் இருக்கிறவங்கள கூட இன்றைய காலவாசிகள் என்ன சொல்லுவாங்க, இன்னும் பழையசுலேயே இருங்க, புதுசுக்கு மாறுவது கிடையாது அப்படின்னு கூட குறை கூறுவது உண்டு. அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் கூட இப்போ ஆரோக்கியமான முறையில் கூட, அதாவது ஒரு சின்ன பையன் எப்படி செயல்படுவானோ அது போல் கூட செயல்பட்டுக்கிட்டு இன்னமும் உழைத்து கொண்டு தான் இருக்கின்றனர். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளம் வயதில் இருப்பவர்களால் கூட அவ்வளோவா தினமும் ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொண்டு இருக்க முடியலை. ஏன்? இன்றைய காலத்தில் உள்ள உணவு முறைகளும் பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறுபட்டு இருப்பதனால தான்.
தீய பாதைகளில் போய் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையே முழுவதுமாக இப்போ உள்ளவர்கள் அழித்து கொள்வதனால நம்மளுக்கு முழுவதுமாக அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. அப்போ இதற்கு காரணம் என்ன ஆகிறது? எல்லாம் நாம் செய்கின்ற அந்த தவறின் காரணமாக தான் நடக்கும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுள் நம்மளை தண்டிச்சிட்டாரு, கடவுள் எங்களை சோதிக்கிறாரு, கடவுள் எங்களை கஷ்டப்படுத்துகிறாரு எப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட வருபவர்கள் இருக்கின்றனர். அப்போ இதற்கெல்லாம் காரணம் யார்? மனிதர்களாகிய நாம தான் தவிர இறைவனானப்பட்டவர் நமக்கான வழியை இப்படி வாழணும் என்று வகுத்து வைத்திருக்கிறார். ஆனால் அதை நம்ம பின்பற்றாமல் போகும்பொழுது தான் நம்மளுடைய நிலையானது அந்த இடத்துல மோசமாகி விடுகிறது, நம்மளுடைய கர்ம வினைகளையும் சேர்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்போ இவ்வாறான விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிக்கிறதற்காக தான் ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சி இவ்வாறான விஷயங்களை ஈடுபடணும் அப்படிங்கிறத சொல்கிறது. இப்போ ஒரு இடத்துல நம்ம கயிறு கட்டுறோம். இப்போ இறைவன்கிட்ட வச்சு பூஜித்த ஒரு கயிறானதை நம்ம ஒரு ஆலயத்திலேருந்து கட்டிட்டு வரோம்னா அந்த நேரத்துலேருந்து நமக்கு ஒரு மனதைரியம் கிடைக்கும். இப்போ நம்மளுடைய குலதெய்வத்திட்ட இருந்து கட்டிட்டு வந்திருக்கோம், இல்லை ஆஞ்சநேயரோட கயிறை கட்டியிருக்கோம். இப்படி நமக்குள்ள அந்த தெய்வத்தோட உணர்வானதை நம்மளால் உணர முடியும். ஆஞ்சநேயர் என் கூட இருக்கிறாரு, என்னுடைய குலதெய்வம் என் கூட இருக்குது, சிவபெருமான் என்னுடைய கூட இருக்கிறார் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்குள்ளே இருக்கும் பொழுது ஒரு தன்னம்பிக்கை வளரும். அப்போ இதற்குத்தான் இவ்வாறான விஷயங்களை நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிற சொல்லுது. அப்போ அந்த ஆற்றலானது நம்ம உட்கிரகிக்கும் பொழுது அந்த ஆற்றலின் காரணமாக நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே நமக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எல்லாரு கூடயுமே இறைவனானப்பட்டவர் துணை புரிந்து கொண்டு தான் இருக்கின்றார். அவர் இந்த பாதையில் போகாத, இந்த பாதையில் சரியாக போகணும்னு நம்மளுடைய மனதிலிருந்து எப்பொழுதுமே அறிவுறுத்தி கொண்டு தான் இருப்பார். அதை நம்ம ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்து செயல்பட்டோம் என்றால் அது நம்மளுக்கு சரியாக அமையும். சிந்திக்காமல் நம்ம இறங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு தவறாக போய் முடிந்து விடுகிறது. அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் பார்த்திங்கன்னா இறைவனாக யாரையுமே சோதிப்பது கிடையாது, கஷ்டத்தை வழங்குவது கிடையாது. நாமளாக தேடி கொண்டு போய் எல்லாம் அடைந்து கொள்வது தான். ஒருவருக்கு அந்த இடத்துல கஷ்டமானது நிகழுதுன்னா அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான மாற்று வழியும் இருக்கத்தான் செய்யும். இப்போ ஒருத்தன் வேலைக்கு போகிறான், வேலைக்கு போய் சம்பாதிச்சா வீடு கட்டுறான்னா இந்த இடத்துல இன்னொரு ஆள் புலம்பிக்கிட்டு இருக்காருன்னா அந்த இடத்துல அந்த முயற்சியில் அவன் இறங்கலை அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்கும். அதனால் அவன் மட்டும் நல்லா இருக்கான், இவன் மட்டும் நல்லா இல்லை அப்படிங்கிற அந்த கருத்துக்கள்லாம் இந்த இடத்துல செல்லுபடியாகாது. இறைவன் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியானதான் அந்த வாழ்வானதை அமைக்கப்பெறுகிறது. அதை ஒவ்வொருவரும் மாற்றி அமைப்பது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அவரவர் திறமையை பொறுத்து இருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு மனிதர்களையும் ஒரு உயரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர், செல்வ செழிப்போடு இருக்கின்றனர் என்றால் அவர்கள் எல்லாருமே நம்மளுடைய நிலையிலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம ஒரு நிமிடம் புரிந்து கொண்டாலே போதும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகிறான் அப்படிங்கிற பட்சத்தில் அவனை பார்த்து என்றைக்குமே நம்ம மகிழ்ச்சி கொள்ளணுமே தவிர அந்த இடத்துல பொறாமை அப்படிங்கிறது மட்டும் நமக்குள்ளே வரக்கூடாது.
எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலை தான் நமக்குள்ளே எப்பொழுதுமே ஏற்படணுமே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாரையுமே நம்ம தாழ்த்தியும் பார்க்கக்கூடாது, உயர்வாக நினைக்கக்கூடாது. இறைவனிடத்தில் அனைவருமே சமம். அதுதான் நம்மளுக்கும் தேவையான ஒன்று. இப்போ வாழ்க்கையில் நீங்கள் பிறந்ததுலேருந்து ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே புரிய வருது. அப்பையிலேருந்து உங்களுக்கான அந்த கஷ்டம் ஆரம்பமாகுதுன்னா அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வருவதற்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதிற்குள் நினைத்து கொண்டு இப்போ இருக்கின்ற அந்த வாழ்க்கையை சந்தோஷத்தோடு நம்ம கடந்து போக பழகிக்கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கு சங்கடப்படுறோம்னா நாளைக்கு நல்லா இருப்போம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதற்கு மாற்று கருத்து அப்படிங்கிறது வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி சங்கடப்படுறோம், எப்பொழுதுமே சங்கடத்தோடு தான் வாழ்வோம் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளால் முடிந்த அந்த காரியத்தில் ஈடுபாடோடு நம்ம செயல்படும் பொழுது அதில் கண்டிப்பாக நமக்கு வெற்றியானது கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் என்றைக்குமே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் அந்த விடாமுயற்சியில் அவன் பிடித்து கொண்டு போகும்பொழுது தான் அந்த இடத்துல அவனுக்கு வெற்றியானது கிடைக்கிறது. அதற்குத்தான் நம்மளுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது கொஞ்சம் வழிவகை செய்கிறது. ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம நுழையும் பொழுது என்ன ஆகிறது? இறைவனை பற்றின புரிதல் நமக்கு ஏற்படுது. நம்மளுடைய மனதானதை அலைபாய்ந்து கொண்டு இல்லை நம்மளுக்கு எந்த ஒரு முயற்சியிலையுமே ஈடுபாடு இல்லாத போது ஆன்மீகத்துக்குள்ளே நுழையும் பொழுது நம்மளுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கின்றது. அப்போ என்ன பண்ணுவோம்? நாம் வணங்குகின்ற இறைவன் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் நமக்கான வழிகளை காட்டுவார் அப்படின்னு மனதை அப்படியே சாந்தப்படுத்துவோம். அப்போ நமக்குள்ளே இருக்கின்ற இறைவன் நம்மளுக்கு இவ்வாறான பாதைகளை தெளிவோடு காட்டும் பொழுது அதை நம்ம தொடர்ந்து பயணிக்கிறோம். அப்போ தான் நமக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கப்பெறுது. டெய்லியுமே தேவையில்லாத விஷயங்களை நம்ம மூக்க நுழைத்து கொண்டு அதில் ஈடுபடுவதை விட்டுட்டு ஆன்மீகத்துக்குள்ளே அதிகாலையில் எழுந்து உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவரைய கெட்ட பழக்கத்தில் நம்ம ஈடுபட்டு கொண்டிருப்போம், அதெல்லாம் விட்டுருங்க. இறைவனை பற்றிய புரிதலை உங்களுக்குள்ளே முழுவதுமாக ஏற்படுத்தி கொண்டு அதிகாலையில் எப்பொழுதுமே சீக்கிரம் எந்திக்கிற அந்த பழக்கத்தை கொண்டு வாருங்கள். உடற்பயிற்சி செய்யுங்க, யோகாசனம் செய்யுங்க. இறைவனை பற்றின அந்த அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே பத்மாசனத்தில் அமர்ந்து நீங்கள் யோகாசனம் செய்யும் பொழுதே உங்களுடைய மனநிலையானது அமைதியான முறையில் இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த ஒரு வேலையில் தொடங்குகிறோம், அந்த வேலையில் எவ்வாறெல்லாம் போனால் எப்படி நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு இவ்வாறான விஷயங்களை ஈடுபடும் போது நம்மளுக்கு கட்டாயம் தெரியும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது அது சிறப்பாக இருக்கும். அதனால் என்றைக்குமே ஆன்மீகத்துக்குள்ளே நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் வந்ததை எப்பொழுதுமே உணர்ந்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கட்டிடக்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், சிற்பக்கலையெல்லாம். இப்போ உள்ள டெக்னாலஜி வர்றதுக்கு முன்னாடியே அவ்வளோ யோசித்து அந்த அந்த கற்களில் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்போ அறிவாற்றல் அப்படிங்கிறது எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யுது. அதை நம்ம வெளிப்படுத்த முடியலை, அவ்வளோதான். ஏன்னா இப்போ உள்ள வாழ்க்கை முறையில் இந்த மாய ஆசைகளுக்கு நம்ம அடிபட்டு இருப்பது தான். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு நமக்குள்ளே இருக்கின்ற இந்த ஆன்மீகத்தை வளர்த்து கொள்வதற்காக நம்ம கயிறு கட்டிக்கிறோம், ருத்ராட்சம் தரிக்கிறோம், திருநீர் பூசிக்கிறோம். இவ்வாறான விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனதானதை சாந்தப்படுத்தி நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்து கொள்வதற்காக தான். அதனால் இதை கெட்டுனாதான் எனக்கு சாமி அருள் கொடுக்குமா, இல்லை இதை கெட்டினாதான் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற அந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இதை கெட்டுவதனால நம்பிக்கையோடு நம்ம இதை செய்யும் பொழுது ருத்ராட்சம் இப்போ நம்பிக்கையோடு ஒருவன் அணியிறான், நான் இனிமேல் எந்த தவறும் செய்ய மாட்டேன், இறை வழிபாட்டில் மேலோங்கி இருப்பேன் அப்படின்னு அவன் தனக்குள்ளே உறுதி கொண்டு எடுக்கும் பொழுது அந்த ருத்ராட்சத்தை தரிக்கும் பொழுது அதே நினப்போடு தான் அவன் தொடர்ந்து பயணம் செய்வான். ஏதோ ருத்ராட்சம் எல்லாரும் அணியிறாங்க, அதற்காக நாமளும் அணியிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம அணிந்தோம்னா அதில் எந்த ஒரு பயனுமே இருக்காது. முடிவை எடுத்துக்கொண்டு நம்ம அந்த தொடக்கம் இதுவரையும் முடிஞ்சது முடிந்து விட்டது. அதற்கப்புறம் நம்ம தொடங்குகின்ற அந்த பாதை எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம அறிந்து புரிந்து நடந்து கொண்டாலே போதும் அப்படிங்கிறதான் உண்மையான கருத்து. அதனால் எல்லோருமே எல்லா ஆன்மீகத்தை பற்றியுமே தெரிந்து கொண்டு அதன் வழியில் பின்பற்றி போகும் பொழுது அது உங்களுக்கு ஒரு நல்ல வழிபாதையை அமைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இறையருள் பெற்று எல்லோரும் என்றும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.